ஜனவரி மாதம் ஒன்றாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எட்டு ஒன்று. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான புதிய நாளில் தகப்பனே, புத்தாண்டில் தகப்பனே, நாங்கள் காலடி வைத்துள்ளோம் தகப்பனே. நீரே எங்களுக்கு அரணும் கோட்டையும் வழியும் வாழ்வுமாக இருந்து எங்களை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. இந்த புதிய நாளில் தகப்பனே, எங்களுடைய எண்ணங்களும் புதிய சிந்தனைகளும் ஆண்டவரே புதிய எதிர்பார்ப்புகளோடு நாங்கள் இந்த நாளை தொடங்குகின்றோம் தகப்பனே. நீரே எங்களுக்கு ஆண்டவரே எல்லா விதத்திலும் துணையாக துணையாளராக இருந்து எங்களை வழிநடத்த போற உமது மேலான அன்புக்காக உமக்கொடான கோடி நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. இந்த உலகத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் தகப்பனே, உம்முடைய அன்புக்கு நிகர் யாருமே இல்லை அப்பா. அப்படியாக இயேசுவே, நீர் எங்களை ஆண்டவரே அளவுக்கு அதிகமாக அன்பு செய்வதால் தகப்பனே, இந்த புதிய வருடத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். இந்த புதிய வருடத்திலே தகப்பனே, நாங்கள் உம்மை இறுக பற்றி பிடித்து தகப்பனே, உமக்காக நாங்கள் எங்களுடைய உடல் உள்ள ஆன்மா முழுவதையும் உமக்காக ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை சுற்றிகரித்து ஆண்டவரே எங்களிடத்தில் இருக்கின்ற எல்லா தேவையற்ற காரியங்களையும் ஆண்டவரே தூக்கி போட்டரும் தகப்பனே. ஆண்டவரே, உம்மை பற்றி சிந்திப்பதற்கும் உம்மை பற்றி பேசுவதற்கும் உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமையோடு ஆண்டவரே வெளிப்படுத்துவதற்கும் உமது நாமத்தை ஒவ்வொரு நாங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லி துதிப்பதற்கு ஆண்டவரே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாஞ்சியை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே, எங்களிடத்தில் வருகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் தகப்பனே நாங்கள் இன்முகத்தோடு வரவேற்று அவர்களுடைய தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்வதற்கு உமது நல்ல மனப்பான்மை எங்களுக்கு கொடுத்தலும் தகப்பனே. பிலிப்பியர் ரெண்டு ஐந்தில் சொல்லப்பட்டிருப்பது போல, கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையிலேயே உங்களில் உங்களிலும் இருக்கட்டும் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியாக இயேசுவே, நாங்கள் உங்களோடு இணைந்து இருக்க போகும் தகப்பனே. ஆண்டவரே, உங்களுடைய நற்பண்புகள் ஆண்டவரே எங்களுக்கு வருவதாக. அப்படியாக இயேசுவே, நாங்கள் ஒவ்வொரு மனிதரையும் அன்போடும் அரவணைப்போடும் ஆண்டவரே இன்முகத்தோடு அவர்களை அவர்கள் வரும்போது தகப்பனே அவர்களை நாங்கள் நேசிப்பதற்கு எங்களுக்கு தேவையான மன அமைதியையும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் எங்களுக்கு கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே, நாங்கள் ஆன்ம காரியங்களில் தகப்பனே சட்டையாக இருந்து விடாதபடி தகப்பனே ஆண்டவரே, சாத்தான் எப்பொழுது ஆண்டவரே விழுங்கலாம் என்று எங்களை ஆண்டவரே எப்போது எங்களை கவ்வலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றான் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் சாத்தானுக்கு இடம் கொடுக்காத பிள்ளைகளாக நீரே எங்களை இரத்த கோட்டைகள் வைத்து மறைத்துக் கொள்வீராக. அப்பா இயேசுவே ஆண்டவரே, நீரே எங்களை துணையாளராக இருந்து ஒவ்வொரு நிமிடம் நிமிடமும் எங்களை ஆண்டவரே உமது பாதையில் வழி நடத்துவதற்கு ஆண்டவரே எங்களுக்கு அந்த உமது கொடைகளையும் கிருபைகளும் எங்களுக்கு கொடுப்பீராக. அப்பா இயேசுவே, படிக்கும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த காலங்களில் தகப்பனே அவர்களுடைய எதிர்காலத்தை முன்னிட்டு அவர்கள் மனதில் வைத்து தகப்பனே அவர்கள் படிப்பு காரியங்களை ஆண்டவரே செம்மையாக செய்வதற்கு உமது ஞானத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த காலங்களில் தகப்பனே அவர்கள் கால் போன போக்கில் போகாதபடி ஆண்டவரே இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஆண்டவரே அவர்களை நீரே வழிவகுத்து கொடுத்தள்ளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, ஆண்டவரே நோயிலான் அவதிப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. ஆண்டவரே, இந்த புதிய வருடத்திலாவது தகப்பனே ஆண்டவரே நோய் இல்லாமல் தகப்பனே உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக. அப்பா இயேசுவே, ஆண்டவரே எங்களுடைய பொருளாதாரத்தையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே இயேசப்பா எங்களை உங்களை எங்களுடைய பொருளாதாரத்தை பார்த்து கொள்வீராக. ஆண்டவரே, நாங்கள் செய்கின்ற வேலைகளை நீரே ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரே, பண்பணம் பன்மடங்காக எங்களுக்கு ஆண்டவரே எங்கள் தொழில முன்னேற்றத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே இயேசப்பா, நாங்கள் அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து தகப்பனே அவர்கள் சொல்வதை நாங்கள் கேட்பதற்கும் எங்களுக்கு செவிகளை திறப்பீராக. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பீர் என்ற ஆண்டவரே ஒரு நம்பிக்கையோடு இந்த இந்த நாளை நாங்கள் தொடங்குகின்றோம், இந்த வருடத்தை நாங்கள் தொடங்குகின்றோம் தகப்பனே. நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே, எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.